சித்ரா பௌர்ணமி. சித்திரை என்றால் நமது வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் நல்ல குணங்களுடன் வாழ்கின்றோமோ இவை அனைத்தும் நமது வாழ்க்கையில் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அல்லது பேதங்களையும் வேதனை என்ற உணர்வுகளை நாம் சுவாசிக்கும் போது நமது நல்ல குணங்களை இது மறைத்து விடுகின்றது. ஆகவே இந்த கடந்த ஆண்டுகள் நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே பிறருடைய குறைகளை கேட்டோம், உணர்ந்தோம், உதவி செய்தோம் என்ற பெருமை உண்டு. ஆனால் நமது நல்ல குணங்களில் அவருடைய கஷ்டமும் நஷ்டமும் வேதனை என்ற நிலையோ பகமை என்ற உணர்வுகளோ இவை அனைத்தும் நம் நல்ல குணங்களை மறைத்து விடுகின்றது, அதை செயலற்றதாக மாற்றி விடுகின்றது. ஆகவே இந்த புத்தாண்டு நாம் நமது நல்ல குணங்களை அது மறைத்திருக்கும் இந்த நிலைகளிலிருந்து மனிதன் நாம் மீண்டும் இன்று பூர்ண நிலா எவ்வாறு இருக்கின்றதோ அதே போல நமது வாழ்க்கையில் இந்த புத்தாண்டு தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் உணர்வுடன் நாம் இந்த புத்தாண்டின் உயர்ந்த நிலைகளை நாம் பெற்று பூர்ண பௌர்ணமி போன்று நமது எண்ணங்கள் தெளிவாகி இந்த ஆண்டு நமக்குள் தெளிந்த நிலைகள் கொண்டு வாழ வேண்டும், வளர்ந்திட வேண்டும், நமக்குள் வளர்த்திட வேண்டும் என்ற நினைவு நாள்தான் இன்றைய பூர்ண பௌர்ணமியின் நிலைகள். ஆகவே இந்த புத்தாண்டு விஞ்ஞான அறிவுப்படி உலகில் காற்று மண்டலங்களின் நச்சுத்தன்மை அடைந்ததும் மதபேதம், இனபேதம், மொழிபேதம் என்ற நிலையிலும் அரசியல் பேதங்களும் ஊடுருவி மனிதருக்குள் மனிதன் மகிழ்ச்சியற்ற நிலைகள் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் இக்காலங்களில் மகரிஷிகளின் அருள் துணை கொண்டு நமது வாழ்க்கையில் தீமைகள் அகற்றி தீமைகளை அகற்றிடும் சக்தியினை நாம் பெற்று எதிர்கால வாழ்க்கையை எப்படி பூர்ண நிலாவாக இன்று காணுகின்றோமோ இதை போன்று நமது வாழ்க்கையில் பூர்ண தத்துவமான மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை நம் உடல்களில் அது சேர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். இல்லையெனில் இன்றைய உலகில் நடக்கும் வேத உணர்வுகளிலிருந்து மனிதன் மீளுவதற்கு வழியே இல்லாத காலமாக இருக்கின்றது. அந்த வழி பெறும் நாள்தான் இன்றைய நாளில் அருள் மகிழ்ச்சிகளின் உணர்வுகளை நமக்குள் அது வளர்த்து இந்த சித்தரை நமக்குள் மறைத்திருக்கும் தீங்கினை அகற்றி தீங்கினை அகற்றிடும் அருள் சக்தியாக நாம் பெறும் இந்நாளை நாம் தியானிப்போம். அருள் மகரிஷிகளின் உணர்வுகளை நாம் பெற அதற்குண்டான வழிவகைகளை நாம் பெறுவோம். சிந்தித்து செயல்படும் திறனை நாம் பெறுவோம். சிந்தனையற்ற நிலையை அகற்றுவோம் என்ற நிலையில் நமது மனோபலமும் மனவளமும் நாம் பெற்று நமது வாழ்க்கையில் மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து இருள் சூழ்ந்த உலகில் இருந்து இருளை அகற்றி இருளை அகற்றிடும் அருள் நிலையை நாம் பெறுவோம். அகற்றும் சக்தியாக உங்கள் உடல்களில் இப்போது பாயும் அருள் ஞானம் பெறுவீர்கள். நீங்கள் கண்கொண்டே திறந்து இங்கே சூரியனை உற்று பாருங்கள். ஏங்கி மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி இங்கே எதற்காக வந்தீர்களோ உடல் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுங்கள். என் நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் சீராக இயங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்றும் உடல்களில் மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி வளர்ந்து உடல்களில் அனைத்தும் உறுப்புகளிலும் மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி படர்ந்து மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் எங்கள் உடல்களிலே வளர வேண்டும். எங்களில் அறியாது சேர்ந்த இருள்கள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியால் மெய்ப்பொருள் காணும் திறன் நாங்கள் பெற வேண்டும். எங்கள் பார்வையால் தீமைகள் அகற்றும் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கிருங்க. இப்போது உங்கள் உடல்களில் அருள் ஞானிகளின் உணர்வுகள் ஊடுருவி உங்கள் உடல்களில் அனைத்திலும் நலம் பெறும் சக்தியாக வளரும் சக்தி உங்களிலே பெறுவீர்கள். இந்த புத்தாண்டு பூர்ண நிலா போன்று எப்படி ஒளிசுடராக காண்கின்றதோ அதே போல உங்கள் உடல் உள்ள அனைத்து குணங்களும் நறுமணம் நற்குணம் பெறும் சக்தியாக பெறுவீர்கள். மகரிகள் மகரிஷிகளின் அருள் காட்சி உங்களுக்கு கிடைக்கும். அருங்காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். சிறு திரை நீக்கி அருள் ஒளி பெறும் நன்னாளாக இந்நாள், இந்த பௌர்ணமி நாள் உங்களில் MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவரின் அருளால் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி பெறும் இந்நாளாக அமைந்திடவும், உலக மக்களை வாட்டி பதைத்துக் கொண்டிருக்கும் இரு உணர்வுகளை அகற்றி மெய்ஞானிகளின் உணர்வுகளை பெறும் ஆற்றல் பெறும் நன்னாளாக இந்நாளை நாம் பிரார்த்திப்போம். அருள் சக்தி வர ஏங்கி தியானிப்போம். அதாவது இதற்கு முந்தைய நிலைகளில் நாம் மூதாதையர்களான குல தெய்வங்களுக்கு செய்ய தவறிய, அவர்கள் பிறவியில்லா நிலைகள் அடைய தவறிய இந்நிலையை மாற்றி அவர்கள் சூட்சம நிலைகள் இருப்பினும் சரி, இன்னொரு உடலுக்குள் இருப்பினும் சரி, அந்த உடலை விட்டு வந்த பின் இன்று நாம் அந்த ஆன்மாக்களை, அந்த குலதெய்வமான ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலங்களுடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகளை கரைத்திடல் வேண்டும். மனிதனாக என்று தோன்றினோமோ மனிதனுக்கு அடுத்து பிறவியில்லா பெருநிலைதான், பெருவாழ்வுதான் அது. ஏனென்றால் இன்று நாம் வழிபடும் முறைகளில் மூதாதைகள் உடலை விட்டு சென்று விட்டால் அவர்கள் வாழ்ந்த காலங்களிலும் அவர்கள் நமக்கு உதவிய காலங்களிலும் எண்ணி ஏங்கி அழுது புரளுகின்றோம். எங்களை விட்டு விட்டு போகின்றாயே என்று மீண்டும் நரகலோகத்திற்கு அழைக்கும் நிலையில் தான் நாம் வந்துள்ளோம். இதை போன்ற நிலைகள் அவர்களுக்கு பிறவியில்லா நிலைகள் அடையச் செய்வதுதான் சால சிறந்தது. இன்று குலதெய்வங்களை வணங்குவோர் அனைவரும் அந்த குடும்பத்தில் எவ்வாறு வழிபட்டு வந்தனரோ அந்த குடும்பத்தை விட்டு சென்ற அந்த ஆன்மாக்கள் அந்த குலதெய்வம் என்று ஏங்கி அதற்கு வேண்டிய பதார்த்தங்களை படைத்து அனைவரும் ஏங்கி பெறும்போது இந்த உலகை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அந்த குடும்பத்தை சார்ந்தோர் உடல்களில் ஊடுருவுகின்றது, வந்து விடுகின்றது. அதனுடைய ஆசையும் தன் மக்களை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்ற உணர்வுகள் இருந்ததோ அந்த உடலுக்குள் வந்து இந்த உணர்வுகளைத்தான் அதை இயக்கி என் மகனே உன்னை காப்பாற்றுகிறேன் என்று அது சொன்னாலும் நமக்குள் ஏங்கிய ஆசைகள் வளர்க்கப்பட்டு அந்த குலதெய்வம் என்று நாம் வணங்கும் அந்த உடல்களில் எந்த நோய் கொண்டு அந்த உடலை விட்டு அகன்றதோ, எவர் உடல்களிலே புகுந்ததோ அவர் உடல்களிலும் இந்த நோய்கள் தான் பரவும். இதை போன்றுதான் நாம் வழி வழிப்பட்டு வந்துள்ளோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து மாற்றி அவர்கள் பிறவியில்லா நிலைகள் அடைய நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து மகிழ்ச்சிகளின் அருளாற்றலை நமக்குள் பெற்று அதன் வலுவின் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலமுடன் இணையச் செய்தால் அந்த உடல் பெறும் உணர்வுகள் கரைகின்றது, ஒளிபெறும் சரீரம் பெறுகின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்தோ அந்த மூதாதைகளான அந்த குல தெய்வங்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து விட்டால் அவர்கள் சப்தரிஷி மண்டலத்தை எண்ணி ஏங்கி சப்த ரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும், எங்களை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், நாங்கள் மெய்ப்பொருளை காணும் திறன் பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் பற்றும் பாசமும் வளர வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ வேண்டும், நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும், நாங்கள் பார்ப்போர் அனைவரும் நோயற்ற வாழ்வு வாழ்தல் வேண்டும் என்று ஏங்கி அந்த குல தெய்வங்களை வின் செலுத்தினால் உடல் பெறும் உணர்வு கரைந்த பின், ஏனென்றால் உடல்களில் பல நோய்கள் பெற்றுதான் அவர்கள் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா செல்லுகின்றது. இந்த உடலிலே எத்தகைய நோயின் உணர்வு விளைந்ததோ இந்த உயிருடன் ஒன்றி செல்லப்படும் போது இடமறித்து எங்கள் குலதெய்வம் என்று அதற்கு வேண்டிய பதார்த்தங்களை வைத்து நாம் வேண்டினோம் என்றால் அந்த பாசப்பற்றுடன் அந்த ஆன்மா அந்த குடும்பத்தை சார்ந்தோர் உடலுக்குள் வந்து அருளாடத் தொடங்கும். அவ்வாறு அருளாடத் தொடங்கினால் அந்த குடும்பங்களில் அவர்கள் எப்படி வேதனைப்பட்டாரோ அந்த வேதனை உணர்வுகள் தான் வளரும். அருளாலும் அந்த உடலிலே கடும் நோய்கள் அந்த எந்த குலதெய்வம் என்று வணங்கினீர்களோ அவர்கள் இந்த மனித உடல் இருக்கும்போது எந்த நோய் இருந்ததோ அதே நோய்தான் அருளாடுவோருக்கும் வரும்.
ஆகவே இந்த உடலை வீழ்த்திய பின் மீண்டும் அதை வழி வழி தொடர்ந்து அந்த குல தெய்வங்களை வழங்கினால் அந்த குல வழியில் வந்த அந்த ஆன்மாக்கள் அந்த குடும்பங்களிலே சேர்ந்து அது தவழத் தொடங்கிவிடும். பின் நமக்குள் ஏற்படுத்தப்பட்ட இந்த துன்பலை அகற்ற முடியாது. ஏனென்றால் இன்று சாங்கியங்கள் சாஸ்திரங்கள் செய்யலாம். இன்று பிதைத்து விட்டால் அதற்கு மாறாக மாவில் பிண்டங்களை செய்து அதை கரைத்து விட்டால் அவர் செய்த பாவங்கள் கரைந்து ஓடிவிடும் என்று நமக்குள் அந்த நம்பிக்கை தான் இருக்கின்றது. அல்லது அந்த உடல்களை நாம் சுட்ட பின் சாம்பலை கங்கையிலோ மற்ற நீர்களிலேயோ கலந்து விட்டால், கரைத்து விட்டால் பாவங்கள் ஓடிவிடும் என்றும் இத்தகைய நிலைகளைத்தான் நாம் காண முடிகின்றது. இந்த சாம்பலிலேயே பாவங்கள் போகாது. இந்த மனித உடலிலே ஒரே செய்த இந்த உணர்வுகள் உயிருடன் ஒன்றியதான் தொக்கி நிற்கும். இதை இன்னொரு மனித உடலுக்குள் சென்றால் அதன் நினைவாற்றல் எதுவோ அந்த உடலுக்குள் அருளாடை செய்யும், சில சொல்களையும் சொல்லும். ஆனால் அந்த உடலிலே இந்த உடலை விட்டு பிரியும் எந்த நோய் இருந்ததோ அந்த நோயை யார் உடலிலே சேர்ந்ததோ அவர்களுக்கும் இந்த நோயை பரப்பதான் செய்யும். இது இயற்கையின் நீதிகள்.